Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் 70வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, அவரை தேடுகிறவர் யாவரும் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீங்கள் என்னால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நிறைவாய் தருவேன், நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை இந்த வார்த்தை ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இதுவரை பார்க்காத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? இதற்காகத்தான் நான் எதிர்பார்க்கிறோம். என் குடும்பத்துல இந்த கண்ணீருக்கு ஒரு முடிவு வராதா? என் பாரத்திற்கு, என் கஷ்டத்திற்கு, என் வேதனைக்கு ஒரு மாற்றம் வராதா என்று இன்றைக்கும் பல்வேறு சமயத்தில் நம்முடைய இருதயம் ஏங்குவதுண்டு. அவருடைய சமூகத்தில் வரும்போதெல்லாம் அழுவதுண்டு. ஆண்டவரே, எனக்கு ஒரு முடிவை ஏற்படுத்துங்க, என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, என்னை மகிழ்ச்சியாயிருக்க விடும். பல்வேறு சமயத்தில் நம்முடைய இருதயத்தில் பல வேதனைகளை சுமந்து கொண்டு அலைவதுண்டு. தாவீது கேட்கிறார், நீர் ஏன் என்னை மறந்தீர்? ஏன் நான் துக்கத்தோடு திரிய வேண்டும்? சொல்ற வார்த்தை, ஏன் நான் துக்கத்தோடு திரியணும்? எப்பொழுதுமே துக்கத்தோடு தான் நான் அலைகிறேன். இதற்கு ஒரு முடிவு வராதா? உங்க மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எனக்கு வராதா? ஆத்துமாவை பார்த்தவன் பேசுகிறான், என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? பல்வேறு சமயத்தில் இன்றைக்கும் நம்முடைய இருதயம் பல காரியத்தை யோசித்து அழுவதுண்டு, வேதனைப்படுவதுண்டு. எதிர்காலம் எப்படி இருக்குமோ, பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, கையின் பிரயாசம் எப்படி இருக்குமோ, பல்வேறு சமயத்தில் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாமல், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல், இருதயமும் சரீரமும் பல போராட்டங்களையும் கஷ்டங்களை அனுபவிப்பதுண்டு. தேவ பிள்ளையே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புவேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தை தருகிற கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை குடும்பத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து எந்த துயரத்தில் இருந்தாலும் நான் அந்த துயரத்திற்கு பதிலாய் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். இயேசு சொன்னார் அல்லவா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி உங்கள் சிரசின் மேல் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார் அல்லவா. நீங்க செபிக்கிற, எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நித்திய நித்தியமான மகிழ்ச்சி இறங்கி வரப்போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நீங்கள் மகிழ்ச்சியா இருப்பதே சோத்திரம் பலன் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். சோத்திரம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய இத்தனை வாக்குத்தத்தங்கள் எதற்காகனா, என்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, என்னை சந்தோஷப்படுத்துவதற்காய். என் துக்கத்தை அவர் சுமந்தார், ஏற்றுக்கொண்டார். ஒரே ஒரு ரீசன், நான் மகிழ்ச்சியா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும். என் முகத்துல சந்தோஷத்தை தருவதற்காக அவர் சகல துக்கத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. அவரை நம்புகிற யாவரும் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. இந்த வார்த்தையை ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்துல இதுவரை ஆளுகை செய்த சகல துக்கத்தை, வேதனைகளை, ஒடுங்கி போன ஆவியை துரத்திவிட்டு நித்திய மகிழ்ச்சியினால் கர்த்தர் உங்களை இடை கட்டப் போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஒன்னே ஒண்ணு, அவரை நம்பணும். அவரை நம்புகிற யாவரும், அவருடைய வார்த்தையை நம்புகிற யாவரும், அவருடைய பிரசன்னத்தை நம்புகிற யாவரும் சந்தோஷம் அடைவார்களாக. இந்த சத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீர்கள். நீங்கள் அழுது கொண்டிருக்கிற, புலம்பிக் கொண்டிருக்கிற சில காரியத்தில் தேவனுடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிச்சயம் பார்க்க போகிறீர்கள். இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியோடு நிரப்பப் போகிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போமா? Praise God. Hallelujah. அந்த நித்திய மகிழ்ச்சி இறங்கி வரட்டும் ஆண்டவரே. உம்மை நம்புகிற யாவரும் மகிழ்ந்து சந்தோஷம் அடைவார்களே. அந்த வார்த்தையின் வல்லமை இப்பொழுது என் ஜனத்தின் மேல் வெளிப்படுவதாக. அந்த சந்தோஷம் இப்பொழுது என் ஜனங்கள் அடைவார்களாக என்று நான் செபிக்கிறப்பா. தடைகள் முழுவதுமாய் மாறட்டும். அந்த துக்கத்தின் ஆவி, அந்த ஒடுங்கி போன ஆவி, அவங்க இருதயத்தை அளவைக்கிற சகல காரியங்களும் நிர்மூலமாகி போகட்டும். ஜனங்களை கர்த்தர் விடுவியும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை தூங்குங்கள். நீங்கள் நிச்சயம் மகிழ்ந்து களி கூறப் போகிறீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க துக்கத்தையும் கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஆமென். Praise the Lord. God bless you.